கல்யாணத்துக்கு ராகு கேது இருக்குது, சர்ப்பதோஷம் இருக்குது, அதனால கல்யாணம் பண்ணக்கூடாது, அல்லது லேட்டாக நடக்கும், அல்லது வந்து அமையாது, இப்படியான ஒரு மனோநிலையில் நம்ம இருப்போம். ஆக்சுவலி நாகதோஷம் அல்லது ராகு கேது அப்படின்னா என்ன? அது குடும்ப வாழ்க்கையை பாதிக்கணும்னா அது எங்கே இருக்கணும் அப்படின்னா, லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல, லக்னத்தில் 12ஆம் இடத்துல. சரியா? இப்போ பாருங்க, லக்னத்தில் இருந்தால் 7ஆம் இடத்துல இருக்கும், 2ஆம் இடத்துல இருந்தால் 8ஆம் இடத்துல இருக்கும், 12ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா 6ஆம் இடத்துல இருக்கும். எது? இன்னொரு கிரகம். ராகு இங்கே இருந்தால் கேது அங்கே இருக்கும், கேது அங்கே இருந்தால் ராகு இங்கே இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். அப்போ 12ஆம் இடம், லக்னம், 2ஆம் இடம், இந்த 3 ஸ்தானங்களில் ராகு இல்லாட்டி கேது நின்றுச்சுன்னா அந்த ஜாதகம் வந்து சர்ப்பதோஷமுடைய ஜாதகம். சார், இதை தவிர வேற எங்கே இருந்தாலும் சர்ப்பதோஷம் கிடையாது சார். எது? திருமணத்துக்கான சர்ப்பதோஷம், மாங்கல்ய தோஷம்ன்றோம்ல, இதை தவிர எங்கே இருந்தாலும் கிடையாது. லக்னத்தில் இருக்கணும், 12ஆம் இடத்துல இருக்கணும், 2ஆம் இடத்துல இருக்கணும். அதுக்கு ஆப்போசிட்ல ராகுவோ கேதுவோ நிற்கும், இவ்வளோதான் விஷயம். சரி, அப்போ ஒரு சர்ப்பதோஷம் இருக்கிற ஜாதகத்தை இன்னொரு சர்ப்பதோஷம் இருக்கிற ஜாதகத்தோட தான் சேர்க்கணுமா, இல்லை சர்ப்பதோஷம் இருக்கிற ஜாதகத்தை இல்லாத ஜாதகத்தோட சேர்க்கலாமா அப்படின்னா சேர்க்கலாம். என்ன காரணம்? நீங்கள் நல்லா ஜோதிட புத்தகங்களை பிரட்டி பாருங்க. ஒரு நாகதோஷம் இருக்கின்ற ஒரு ஜாதகத்திற்கு இன்னொரு நாகதோஷத்தை தான் சேர்த்து வைக்க வேண்டும், அப்படி சேர்க்காவிட்டால் குடும்பம் பிரிந்துவிடும் அப்படின்னு எங்கேயாவது எழுதியிருக்கான்னு பாருங்க. எனக்கு தெரிஞ்ச எழுதலை, அதனால இருக்காதுங்கிற முடிவில் நான் சொல்கிறேன். இதை ஃபாலோ பண்ணலாம். இப்போ நான் இதை இன்னொரு டைப்பாக சொல்கிறேன். ராகு கேது தோஷம் இருக்குது. எது? 12ஆம் இடத்துல, லக்னத்தில், 2ஆம் இடத்துல, ஏதோ ஒரு இடத்துல ராகு கேது இருக்கு. இவங்களுக்கு ராகு கேது தசை வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு. ராகு தசை முடிஞ்சு அல்லது கேது தசை முடிஞ்சு, ஏதோ ஒரு தசை முடிஞ்சிருந்தா போதும், அடுத்த தசை ரொம்ப லேட்டாக வரும். அப்போ பஞ்சாயத்து இல்லை. அல்லது ராகு கேது தனிச்சே இந்த இடங்கள்ல உட்காந்துருந்தாலும் அது பாசிட்டிவான பலன் கொடுக்கறதுக்கு உட்காந்துருக்கா, நெகட்டிவான பலன் கொடுக்கறதுக்கு உட்காந்துருக்கான்னு ஒரு ஃபார்முலா இருக்கு இல்லையா? அதை யூஸ் பண்ணோம்னா நம்ம இது வந்து பாதிக்கும் அல்லது யோகமா இருக்குங்கிறத கண்டுபிடிச்சுக்கலாம். சார், 2ல தனிச்ச ராகு நின்று அவருடைய தசை நடக்கலை, எத்தனையோ பேர் கோடீஸ்வரன் ஆயிருக்கேன், குடும்பம் நல்லா பொழைச்சிருக்கு, கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதனால நமக்கு லக்னா 12ஆம் இடம் 2ஆம் இடத்துல ராகு எது இருந்தால் நாகதோஷம் அல்லது இப்போ ராகு கேது ஜாதகம். அதுக்கு அதே மாதிரி இருக்கணுங்கிறது இல்லை, அது எந்த அளவுக்கு பாதிப்பை கொடுக்கும் கொடுக்காதுங்கிறத கிளியராக பார்த்துட்டு இருக்கிற ஜாதகம் இல்லாத ஜாதகம் எது, ராகு எது இருக்க ஜாதகம் இல்லாத ஜாதகம்னு எது கூட வேணாலும் சேர்த்து வைக்கலாம். அப்படி சேர்த்து வச்சா நிச்சயமாக அவங்க குடும்ப வாழ்க்கை ரொம்ப நல்லா.